Hi friends, வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம்னா, கொங்கு நாட்டு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாமா? 1.5 kg நாட்டுக்கோழி நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு, 10 பல் பூண்டு, தேங்காய் திருவுனது ஒரு கப்பு, கருவேப்பில் தேவைக்கேற்ற மாதிரி, மல்லி 4 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், அரிசி 1.5 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் சோம்பு, 15 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. 1/2 கிலோ சின்ன வெங்காயம் நல்லா வாஷ் பண்ணி ஒரு தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 200 ml நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி ஹீட்னால நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும், ஹீட்டை கொஞ்சம் தணிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ கடாய் ஹீட் ஆனோடனே கொஞ்சம் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரிசி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பொரியிற மாதிரி வறுத்துக்கோங்க நல்லா. நீங்கள் நினைக்கலாம் எதுக்காக இவங்க கூலர் போட்டு பண்ணுறாங்கன்ட்டு சமையல் பண்ணுறாங்கன்னு. டிஃப்ரெண்ட்டாக நாட்டுக்கோழி குழம்புல, அதனால டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு தான் கூலர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிளகு, ஜீரகம், மல்லி இதெல்லாம் வறுத்துடலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கலாம் நல்லா. சிம்லே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, பார்த்து வறுத்துக்கோங்க கொஞ்சம். நம்ம கடையில் வாங்கி மசாலா மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுறதுக்கு வீட்டிலேயே இப்படி அரைச்சி பண்ணோம்னா நல்லா குழம்பு மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து மல்லி போட்டுக்கோங்க. மல்லியும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வறுத்துக்கோங்க நல்லா. நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வறுக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ப மாட்டீங்க. பண்ணி பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும். கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நாட்டுக்கோழி. அப்புறம் போன்ஸுக்கு ரொம்ப நல்லது.
நல்லா வறுத்துக்கோங்க. இதில் வந்து வறுக்கிறது மட்டும்தான், வறுத்து அரைக்கிறது மட்டும்தான் ப்ராசஸ். அப்புறம் ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு மிளகு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஜீரகம் போடுங்க. முதல்ல போடக்கூடாது, லாஸ்ட்டாக போடுங்க. ஏன்னா ஜீரகம் சீக்கிரமாக கரிஞ்சிரும், அதனால தான் ஜீரகம் போட்டுக்கோங்க. நல்லா இது பொரிஞ்ச உடனே எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். ஆற வைக்காமல் சூடோடு அரைக்கக்கூடாது, ஆற வச்சுட்டு அரைங்க. கருவேப்பில் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கருவேப்பில் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும் குழம்பு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பில் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா வரமிளகா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. அளவெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எது பண்ணுறோமோ அதுதான். பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் இவ்வளோ போதும்னு. அதனால தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அளவெல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கடாயில், அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருக்குதுல்ல, அது போட்டு வதக்கணும். முக்கால் வாசி போட்டுட்டு கால் வாசி வச்சுருங்க. அது தாளிக்கும் போது போடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழிக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. இது நல்லா வதங்கட்டும். நம்ம இஞ்சி கட் பண்ணிக்கலாம்.
வீடியோ பண்ணும்போது மைக் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கனெக்ட் ஆனது எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இப்போ இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக நான் இவ்வளோ நாள் வீடியோ போடலைன்னு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இன்னும் போக போக நல்ல டிஷ்ஷெல்லாம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு மட்டும் போயிடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பவுடரை அரைச்சிக்கலாம் நல்லா. அது அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் ஒரு கப் எடுத்து போட்டுடலாம். திருவி போட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான் வதக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா அது வதங்கட்டும். கொங்கு நாட்டு ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து ஹைலைட்டே தக்காளி போடாமல் வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு தக்காளி போட மாட்டாங்க கொங்கு நாட்டு ஸ்டைலில். அப்படியே போட்டாலும் ஹாஃப் தக்காளி இல்லைன்னா ஒன் போடுவாங்க. நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போடுவீங்களா இல்லைன்னா போடாமல் வைப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மோஸ்ட்லி நான் பார்த்த மட்டும் போட மாட்டாங்க தக்காளி கொங்கு நாட்டு ஸ்டைலில். இப்போ அந்த பவுடரை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் ஸ்மெல்லு வரும்ல, அதனால ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோ கம கமன்னு வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணி பாருங்கள், நீங்களே அடிக்ட் ஆகிடுவீங்க இந்த டிஷ்ஷுக்கு. அது ஆறட்டும், ஆற வச்சிடலாம். ஆற வச்சு தான் மிக்சியில் அரைக்கணும். இப்போ மண்சட்டியை வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனோடனே, மண்சட்டி ஹீட்டாக கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் ஹீட் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக குக் சீக்கிரமாக ஆயிரும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா ஹீட் ஆனோடனே சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சுருந்தோம்ல சின்ன வெங்காயம், அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம டிஷ்ஷில் எவ்வளோக்கு எவ்வளோ கருவேப்பில் சேர்க்குறோமோ வாசனை நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் கருவேப்பில் நிறையா சேர்க்குறோம். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வதக்கும் போது வீடு ஃபுல்லாக, பெட்ரூம் போகிறேன் அங்கேயும் ஸ்மெல் வருது, ஹாலுக்கு போகிறேன் ஸ்மெல்லு வருது, வீடு ஃபுல்லாக ஸ்மெல்லு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், கம்ம கம்மன்னு. நீங்கள் பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க. பண்ணி பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு இறக்கும் போதும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும். இப்போ வாஷ் பண்ணி, நான் மஞ்சள் போட்டு திருப்பியும் வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலே வதக்கணும். உப்பும் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டுட்டிங்கன்னா சிக்கன் வேகாது. அதனால நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா கறி வதக்கிடணும். வதக்கி அந்த கலர் சேஞ்ச் ஆகி அந்த கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வரணும். வந்த பிறகு தான் உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். அப்போ தான் அந்த உப்பெல்லாம் கறியில் போய் பிடிக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்திருக்கு. இப்போ நம்ம உப்பு போடலாம். கல் உப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வைங்க. திருப்பியும் தண்ணி வரும். அதில் கொஞ்சம் தண்ணி வந்த உடனே அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வைங்க. ஆற வச்ச மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குக்கரில் கறி வேக வைக்கிறதோட டைரெக்டாக பாத்திரத்தில் வேக வச்சோம்னா, சட்டியில் வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும். குக்கரில் ரொம்ப ஹார்டாக இருந்தால் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பாத்திரத்தில் வெந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் மண்சட்டிலே வேக வைக்கிறேன். ஹார்டாக தான் இருக்கும் நாட்டுக்கோழி கொஞ்சம். உங்களுக்கு டைமு நிறைய இதாகுதுன்னா, வேஸ்ட் ஆகுதுன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1 ஹவர் கிட்ட ஆச்சு வேகிறதுக்கு. தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த மசாலா ஊற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் கம்மியாயிரும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து இறக்கும் போது லாஸ்ட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அப்பா அவ்வளோ நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு வேற கோல்டு இருந்துச்சா, அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணலாமா? நல்லா லெக் பீஸாக எடுத்துக்கிறேன். என் பையனுக்கு காரமே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், அதனால முதல்ல அவனுக்கு காரம் இல்லாமல் பண்ணி கொடுத்தேன். எப்பயுமே அவனுக்கு காரம் இல்லாமல் தனியாக தான் சமைப்போம். அவன் சாப்பிட்டுட்டான். ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நான் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் பண்ணி பாருங்கள், அப்போ சொல்லுவீங்க. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லெக் பீஸ் கடிச்சிடலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ஸ்டைல் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்காக இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2024 December 10 morning ஒரு 7 o'clock இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்னோடய பிரதர்ட்டேருந்து ஃபோன் வந்துச்சு. அப்போ என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுனால நான் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து என் பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவர் 7 o'clock போவார், என் பையன் வந்து 8:15 போவான். அதனால சமையல் பண்ணிகிட்டு இருந்ததுனால ஃபோன் சவுண்டு கேட்கல. ஹஸ்பண்டு வந்து ஆஃபீஸ்க்கு அப்போ தான் கிளம்புறாரு, வெளியே போயிட்டார். அவருக்கும் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே என்கிட்ட வந்து சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொன்னாருன்னா, எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு. என்னால் அதை நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஏற்றுக்கிடவே முடியல எங்கள் அம்மாவுடைய. ஏன்னா உடம்பு முடியாமல் இருந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல, நார்மலாக தூங்க போனவங்க காலையில் எந்திரிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேதனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் இவ்வளோ நாள் வீடியோ போடலை. ஆனால் எங்கள் அம்மாவோட ஆசை வந்து நான் யூடியூப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னும் விரிவாக சொல்லணும்னா எப்படி இறந்தாங்க அதெல்லாம் நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.